Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொள்ளு துவையலுங்க. கொள்ளு துவையல் வந்து உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் கரைக்கக்கூடியதுங்க. உடல் எடையும் கரைக்கக்கூடியதுங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப சத்தானதுங்க. இந்த கொள்ளு துவையல் வந்து வாரத்தில் ஒரு முறை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய கொழுப்பு எடை எல்லாத்தையுமே தேவையில்லாத கொழுப்பெல்லாம் குறைக்குங்க. இந்த கொள்ளு துவையல் எப்படி செய்கிறது, இதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பான்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த துவையலை வந்து நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சமாக எடுத்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 1/2 கப் கொள்ளு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 6லேருந்து 7 காய்ந்த மிளகாய், ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். 1/4 கப் தேங்காய், துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய், 5லேருந்து 6 பூண்டு பல், பெருங்காயத்தூள் சிறிதளவு, உப்பு சுவைக்கேற்ப, கடுகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், கொத்தமல்லி இலை 2 கொத்து, எண்ணெய் தாளிப்புக்கு தேவையான அளவு ஒரு 4 ஸ்பூனுங்க. இப்போ நம்ம முதல்ல கொள்ளை வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க 1/2 கப் கொள்ளு பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி மிதமான தீயில வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வறுக்கணுங்க. அதோட கலர் நல்லா மாறி வரும். இப்போ பாருங்கள், நல்லா சப்ப சப்பையாக இருக்குது எல்லாமே. நம்ம வறுபட்ட பிறகு நல்லா குண்டு குண்டாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், கலர் லைட்டாக மாறி வந்துட்டுருக்கு. நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெடித்து வருங்க கொள்ளு. வெடித்து வரப்போ வாசனை சூப்பராக வருங்க. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப பாதி நமக்கு ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தங்க. இன்னும் கொஞ்சம் கலர் நல்லா மாறி வரணுங்க. அப்போ தான் நம்ம கொள்ளு துவையல் அரைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா பொரிஞ்சிருச்சு எல்லா கொள்ளுமே. இப்போ இந்த கொள்ளை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வைக்கணுங்க. ஆற வச்சதுக்கு அப்புறம் தான் அரைக்கணும். அப்போ தான் நமக்கு கொள்ளு பருப்பு நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை தனியாக ஆற வச்சிட்றேங்க. இந்த கொள்ளு பருப்பு நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மற்ற இன்க்ரீடியன்ட் போட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. வெள்ளை உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி நல்லா வருங்க. அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கிங்க. அது கூட 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் துவரம்பருப்பு வேணாலும் ஆட் பண்ணலாம், கடலை பருப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. துவரம்பருப்பு ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக.
இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வறுபட்டுருச்சு. இப்போ காரத்திற்காக 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நல்லா மிளகாய் வறுபட்டுருச்சு. ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து நல்லா கிள்ளி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறப்ப அப்போ தான் நல்லா அரைப்படும். அதனால் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்குங்க புளியை, எந்த துவையல் அரைச்சாலுமே. அது கூட நம்ம 4லேருந்து 5 பூண்டு பல் எடுத்து அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் எடுத்த பூண்டு பல் கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் வந்து 1/4 கப் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா தேங்காய் துருவல் நல்லா வறுக்கணுங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அது கூட தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா வறுபட்டு வந்துருச்சு எல்லாமே. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. அந்த சூட்லேயே அது நல்லா பெருங்காயத்தூள் வந்து வதங்கி வந்துடுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. இந்த தேங்காய் உளுத்தம்பருப்பு துவரம்பருப்பு வதக்கணையும் நல்லா ஆற வைக்கணுங்க. கொள்ளும் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சாதான் நமக்கு கொள்ளு துவையல் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். கொள்ளு ஆறுனதுக்கப்புறம் நல்லா உடப்படுது. இப்போ இந்த கொள்ளை இந்த தேங்காய் துருவலில் நல்லா ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைக்கணும். தனித்தனியாக அரைச்சா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் ரெண்டையும் நம்ம தனியாக வறுத்தோம். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. பொடி பண்ணுற மிக்சி ஜார் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து நம்ம ஒரு பாதி அளவு முதல்ல சேர்த்துக்கலாங்க. இந்த கொள்ளு பருப்பு, நம்ம வதக்கி வச்சுருக்க உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, தேங்காய் துருவலெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காத அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ பொடியாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாங்க. உங்கள் வீட்டில் அம்மி இருந்தால் நீங்கள் அம்மியில் அரைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா தண்ணி கரெக்டான அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்தால் கீழே விழுவக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் கொள்ளு துவையல் வந்து சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நல்லா அரைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற இன்னும் பாதியவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் இப்போ நம்ம வந்து இந்த பவுலில் ஆட் பண்ணி நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தனித்தனியாக அரைச்சிருக்கோம், அதனால் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் உப்பு காரம் எல்லா இடத்துலையும் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த துவையலை வந்து தாளிப்பு ஒன்று தாளிக்கணுங்க. அதனால் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வாணல் வச்சுக்கிறேங்க. வாணல் சூடான பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணுறேங்க. கடுகு உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன் நல்லா ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட ஜீரகம் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஜீரகம் சேர்த்தா அந்த துவையல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க.
கருவேப்பிலை ஆட் பண்ணுறப்ப தெறிக்கும், பார்த்து ஆட் பண்ணுங்கள். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொள்ளு துவையலில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கொள்ளு துவையலில் வந்து இந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க, எண்ணெய் மேலே கையில் படும். அதனால் இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான கொள்ளு துவையல் வந்து ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அந்த தாளிப்பை மிக்ஸ் பண்ண பிறகு இது நம்மளுடைய உடலில் இருக்க கொழுப்பை குறைக்கக்கூடியதுங்க, உடல் எடையை குறைக்கக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.